அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப அந்த காலத்தில் பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வண்டிக்காரன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ சுவையாக இருக்கும், ரொம்ப ட்ரெடிஷ்னலும் கூட. அதுக்கு வந்து பாருங்கள், ஃபுல்லாக நம்ம நாட்டு காய்கறி தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிடுறேன். நான் இன்றைக்கி இந்தந்த வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணுறேன். நீங்கள் வேறு எந்த நாட்டு காய்கறினாலும் இதை எக்ஸ்ட்ரா இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிகப்பு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் ரெண்டையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குழம்புக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கணும். தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி ரெண்டு கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அவரைக்காய், சவு சவு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே கொஞ்சம் வெண்டைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நான் எக்ஸ்ட்ராவாக சின்ன வெங்காயம் போட்டு பண்ண போகிறேன். வேணுங்கிறவங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு கூட பண்ணிக்கலாம். இல்லை ஆனியன் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறும் இந்த காய்கறிகள் மட்டும் கூட போட்டு நம்ம குழம்பு பண்ணலாம். வாங்க நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணாதான் வாசனையாக இருக்கும். செக்கு நல்லெண்ணெய் பாருங்கள், நான் இன்னைக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் இந்த குழம்பு ரெசிபி நல்லாயிருக்கும். பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பொரிஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தய வாசனை தான் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம இன்னைக்கு சாம்பார் பொடி, வறுத்தரைச்ச பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வரமிளகா பச்சை மிளகா மட்டும்தான் இந்த குழம்பு காரத்துக்கே. அதனால நீங்கள் பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டிருக்கோம் பாருங்கள். மீடியம் சைஸில் மூணு பச்சை மிளகா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் தாளிச்சு ரெடி ஆயாச்சு. தாளிச்சதே அவ்வளோ மணமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிப்போம். வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு பாருங்க. இப்போ இதில் காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பும் கூட, நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணுறனால மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இந்த காய் வதங்குறதுக்கு மட்டும் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். குழம்புக்கு நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இதுக்கு எதனால வண்டிக்காரன் குழம்பு அப்படின்னு பேர் வந்ததுன்னா, அந்த காலத்துல நமக்கு ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடையாது. லேடிஸ் எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழம்பை பண்ணி வச்சுட்டு போவாங்க. இது வந்து கெட்டு போகாம இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து எதுவும் ஆட் பண்ணாம வெறும் நாட்டு காய்கறியா போட்டு பண்றோம். வீட்டில் இருக்கிற ஜென்ஸு குழந்தைங்கள்லாம் சாதம் மட்டும் வடிச்சா போதும், இந்த குழம்பு அப்படியே தொட்டு சாப்பிட்றலாம். அதே மாதிரி நம்ம டிராவல் எங்கேயாவது போறோம் அப்படின்னாலும் இதை வந்து நம்ம பேக் பண்ணி கூட எடுத்துட்டு போகலாம். ரெண்டு நாள் கூட கெட்டு போகாம இருக்கும்.
உப்பு மஞ்சப்பொடி போட்டதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். மூடி வச்சிடலாம். அடுப்பை பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த காய்கறிகள் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், நம்ம சிம்லேயே கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வச்சுட்டோம். பாருங்கள், காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கி ஒரு முக்கால்வாசி வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி உடையாமல் இல்லை அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து காய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளித்தண்ணி விட்டுக்கோங்க. கெட்டியான புளிக்கரைசலாக சேர்க்கணும். உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எங்களுக்கு இந்த காய்க்கு சரியாக இருக்கும். ரொம்ப புளித்தண்ணி விட்டுற வேண்டாம். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு விட்டுக்கோங்க. நல்ல கெட்டியான புளிக்கரைசலாக சேர்த்துட்டு இப்போ இந்த புளித்தண்ணியோடு சேர்த்து காய்கறிகளும் கொதிக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். புளித்தண்ணி பார்த்தீங்கன்னா லெமன் சைஸ் அளவுக்கு புளித்தண்ணியை கரைச்சி நம்ம விட்டுருக்கோம். காய்க்கு நம்ம தனியாக ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். புளியோட பச்சை வாசனை போக சேர்ந்து கொதிச்சா நம்மளோட அருமையான குழம்பு ரெடி ஆகிடும். உப்பை போட்டாச்சு, அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. பாருங்க, புளி வாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த குழம்பு இப்படி தான் இருக்கும். காய் நிறையாவும் பாருங்க, குழம்பு கொஞ்சமாக தான் இருக்கும். அப்படியே குழம்பும் காயுமா கலந்து தான் நம்ம இதை சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிட்டா நம்மளோட குழம்பு அருமையாக ரெடி ஆகிடும். வண்டிக்காரன் குழம்பு சுட சுட சாதத்தில் இதை போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் friends. Please friends, Manakolam cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.